யார் எனக்கு சுகத்தை கொடுக்க முடியும்? யார் எனக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற எவ்வளோ நாட்களா நான் ஜெபிக்கிறேனே, எவ்வளோ நாட்கள் ஆலயத்து வருகிறேன், ஒரு விரக்தி. என் சூழ்நிலை யாரும் புரிஞ்சுக்கிட மாட்டாங்களே, யார்கிட்ட போய் சொல்றது? ஆனால் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற ஆண்டவர் இங்க இருக்கிறார். நான் விசுவாசிங்க, உங்க பக்கத்துல ஆண்டவர் நின்றுட்டு இருக்கிறார். உங்க ஒவ்வொருத்தருடைய சூழ்நிலை அவருக்கு தெரியும். அநேக நேரங்களில் நம்ம பக்கத்தில் இருக்கிற ஆண்டவரை விட்டுட்டு எங்கெங்கேயோ தேடி போகிறோம், எங்கெங்கேயோ ஓடுறோம், எவ்வளவோ செலவு பண்றோம். வேதத்தில் வாசியம் 12 ஆண்டுகள் பெரும்பாடினாலே அநேக வைத்தியர்களை சந்தித்து அநேக பணங்களை செலவு செய்தும் சற்றாகிலும் குணமட முடியாமல் வேதனையோடு இயேசுடைய வஸ்திரத்தை தொட்ட அவளுக்கு சுகத்தை கொடுத்த அதே இயேசு இன்றைக்கு உங்களுக்கு நன்மை செய்ய இருக்கிறார். ஆண்டவர் எங்கெங்கேயோ போய் ஒண்ணு நடக்கலையோ, அவரை நோக்கி பார்த்த ஒருத்தரையும் கைவிட மாட்டார். அப்படியே ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்ல, ஆண்டவரே உம்மைத்தான் நான் பார்க்கிறேன். ஆண்டவரே, ஆண்டவரே நான் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லைப்பா. ஹல்லேலூயா. உம்மைத்தான் நான் பார்க்கிறேன், பிரகாசமடைகின். உண்மையை சொல்வீங்களா? உம்மைத்தான் நான் பார்க்கிறேன், பிரகாசமடைகின்றே, அவமானம் அடைவதில்லை. அப்பா நான் உமது பிள்ளை, அவமானம். இதுவரைக்கும் என் வாழ்க்கையில் இருந்த எல்லாத்தையும் மாற்ற போதுமானவர் அப்பா. அப்பா நான் உமது பிள்ளை, உம்மைத்தான் நான் பார்க்கிறேன், பிரகாசமடைகின். ஓ உம்மைத்தான் நான் உண்மையா சொல்வீங்களா? ஆண்டவரே, இந்த மாலை நான் யாரையும் இல்லை ஆண்டவரே, எதுவும் இல்லை ஆண்டவரே. நல்லவர் இனியவர் என் ஆண்டவர், நாளெல்லாம் சுவைத்து மகிழுகின்றே. நல்லவர் இனியவர் என் ஆண்டவர். 2-4 மாத்து, 2-4 மாத்து. மகிழுகின் உண்மையா கர்த்தரை தேடும் எனக்கு, உண்மையாய் கர்த்தரை தேடும் எனக்கு ஒரு நன்மையும் குறைவதில்லையே, ஒரு நன்மையும் இல்லையே, அவமானம் அடைவதில்லை. அப்பா நான் உமது பிள்ளை, அவமானம் அடைவதில்லை. அப்பா நான் உமது பிள்ளை, உம்மைத்தான் நான் பார்க்கிறேன், பிரகாசமடைகின்றே. கைதட்டி பாடுவோமா? உம்மைத்தான் நான் பார்க்கிறேன். தேடினேன் கூப்பிட்டேன் பதில் வந்தது, பயங்கள் நீக்கி பாதுகாக்கின்றீ. தேடினேன் கூப்பிட்டேன் பதில் வந்தது, பாதுகாக்கின்றீ. எலும்புகள் நரம்புகள் முறிந்திடாமலே, எலும்புகள் நரம்புகள் முறிந்திடாமலே, யெகோவா தேவன் எல்லாம் பார்த்து கொள்வீரே. யெகோவா தேவன் எல்லாம் அவமானம் அடைவதில்லை. அப்பா நான் ஒரு அவமானம், அப்பா நான் உமது பிள்ளை, உம்மைத்தான் நான் பார்க்கிறேன், பிரகாசமடைகின் ஓ உம்மைத்தான் பிரகாசமடைகின்றே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரை நோக்கி பார்க்க வந்திருக்கிற எனக்கு ஒரு நாளும் அவமானம் இல்லை. நான் இருக்கிற நிலையில் நான் இருப்பதில்லை. கர்த்தர் என்னை உயர்த்துவார், கர்த்தர் என்னை மேன்மைப்படுத்துவார். கர்த்தருடைய கரம் என்னோடு. நல்ல கைத்தட்டி ஆண்டவர் நாம ஆண்டவரே, நீர் என்னோடு கூட இருக்கிற ஆண்டவரே, யாக்கோபின் தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமானவர்.